ஜெய் ஸ்ரீராம். குருவே சரணம். அன்பு வணக்கம். மகாலட்சுமியினுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுடைய வீட்டில் இருக்கணும் அப்படின்னா சில பொருட்கள் நம்ம பராமரிக்கிறதுலையும் சில பொருட்களை நம்ம பூஜை அறையிலையும் நம்ம பண பெட்டியிலையும் வைக்கிறதுலேயே நம்மளுடைய மகாலட்சுமியினுடைய அம்சத்தையும் நித்தம் வாசம் செய்யக்கூடிய அளவிற்கு மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நம்ம பெறுறதுக்கும் சில பொருட்கள் உதவும். முதல்ல எப்படி பூஜை அறையில் மகாலட்சுமியினுடைய அம்சத்தை நிலைநாட்டுறதுன்னு பார்க்கலாம். வாசனை மிகுந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள். அப்போ வாசம் தரக்கூடிய பொருட்கள் என்ன? சந்தனம், குங்குமம், ஊதுபத்தி, சாம்பிராணி, இந்த மாதிரி விஷயங்களில் மகாலட்சுமி குடியிருப்பாள். அதே போல் பூ, மல்லிகை போல் குடியிருக்கும். அப்போ சந்தனம் வைக்கக்கூடிய பாத்திரத்தை சுத்தமாக வச்சு, குங்குமம் வைக்கக்கூடிய பாத்திரத்தை சுத்தமாக வச்சு, அதில் புது சந்தனம் புது குங்குமங்களை எப்பொழுதும் நிறைவாக வைத்திருந்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யும். அதே போல் நறுமணமிக்க பத்திகளை பொருத்தும் பொழுதும் சரி, வாசனை திரவியங்களை தெளிக்கும் போதும் சரி, மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்றது நிதர்சனம். அதே போல் பணப்பெட்டிகளை சுத்தமாக வைத்து அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அதே போல் சந்தனம், குங்குமம், மஞ்சள் இவைகளை வைத்தாலும் பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது மகாலட்சுமியின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். இதற்கெல்லாம் மேலாக மகாலட்சுமி ஒரு 8 பொருட்களின் மீது 8 பொருட்களில் நித்தம் வாசம் செய்யுது. அது எந்தெந்த பொருள்னு பார்க்கலாம். அகில், சந்தனம், குங்குமம், மஞ்சள், கஸ்தூரி, கோரோஜனை, விளாமிச்சி, குருவி வேர், அதாவது குருவி கூடு கட்டக்கூடிய குருவி வேர். இந்த 8 பொருட்களையும் எடுத்துக்கிட்டு இதை ஒரு பட்டு துணியில் முடிச்சு வச்சு பூஜை அறையிலையும் அல்லது பணப்பெட்டியிலையும் வைக்கும் பொழுது மகாலட்சுமியின் அம்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் இந்த 8 பொருளையும் மையாக அரைத்து நெற்றியில் திலகமிட மகாலட்சுமியின் அம்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பணவரவு அதிகமாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், தெய்வ சக்தி அதிகரிக்கும். அதே போல் சென்ற இடங்களிலெல்லாம் ராஜவசியத்தை உண்டாக்கும். இந்த பொருட்களை வைத்து பூஜை செய்து மகாலட்சுமியின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.